வாழ்வோம் வாழி. இப்ப இந்த குரு உங்களுக்கு என்ன சொல்லித் தர வேண்டும், அந்த பாடம் எப்படி இருக்கும்னு சொன்னா, முதல்ல அவர் ஆரம்பிக்கிற பாடம் இந்த உடல் உயிரை பற்றி தான் முதல்ல பாடம். ஞானத்துல நீங்க கத்துக்க வேண்டிய முதல் பாடமே உடல் உயிர் தான். இரண்டை ஒன்றாக்கிப்பார் இல்லையா? இப்ப நம்மள்ட்ட ரெண்டும் ஒன்னா இருக்கிறதுனால தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கோம். உடலும் உயிரும் சேர்ந்து இருக்குது, உடல் தனியா இருந்தாலும் உயிர் தனியா இருந்தாலும் பிரயோஜனப்படாது, ரெண்டும் ஒன்றா இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இல்ல, உடல் உயிர் ஒன்னா இல்ல. அது ஒரு குரு வந்தா தான் தெரியும். உன்னுடைய உடல் தனி, உன் உயிர். அப்ப முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த உடல் பற்றிய விஷயங்களில் நாம் தெளிவு பெற வேண்டும். ஒண்ணு ஒன்னாதான் தள்ள முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க அப்படியே ரிடியூஸ் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே ஒரு பீஸ் இருக்கும், ஒரு ஹார்மோனி. அங்கதான் ஞானம் குடிகொண்டிருக்கும். அப்ப முதல்ல உங்களுடைய கவனம் எதுன்னா மண்ணை சார்ந்த பொருட்கள். அப்ப அதெல்லாம் எந்த நேரத்திலையும் நாம இழக்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா உயிர் வந்து மண்ணை சார்ந்த பொருள் அல்ல. நன்றாக ஞாபகம் இருக்கிறது. உடம்பு மண் சார்ந்தது, உயிர் விண் சார்ந்தது. ஏன்னா அந்த உயிர்ல இருக்க பொருள் என்னெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆன்மா, மனம், அறிவு இல்லையா? அந்த உடம்புல இருக்கக்கூடிய 4 பொருள் மொத்தம். அது வந்து நீ எந்த உடம்பு எடுத்தாலும் சொல்தான், அந்த நாளும் அப்படி இருக்கும். உடம்பு தான் மாறிட்டே போகும். அப்ப மண் சார்ந்தது, இதுல மண்ணுல பல உருவம் எடுக்கணும். நரியா வரலாம், பாம்பா வரலாம், கழுதா வரலாம், காகமா வரலாம், மரமா வரலாம், எந்த உருவமும் எடுக்கலாம். இது மண்ணை சார்ந்தது. உயிர் அப்படி அல்ல. அந்த 4 பொருளை வச்சுட்டு அப்படியே மேல போயிடும். ஆன்மா அப்படியே தான் இருக்கும், மனமும் அறிவும் அதோட சேர்ந்து போயிட்டே இருக்கும். அப்ப இந்த பாடத்தை, இந்த சர்க்குலேஷனை முதல்ல தெரியும். அதை தெரிஞ்சாதான் அதுல நம்ம கற்று தேர முடியும். அப்ப உடம்பை பற்றி தெரிகிற பொழுது அந்த வழியில் தான் சித்தர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, உடம்பை பற்றிய பாடம் சொல்லிக் கொடுத்ததுதான் ஆயக்கலை 64. இப்ப உடம்புன்னு சொல்லுகிற பொழுதே முதல்ல வாசி யோகம், மூச்சு காற்றை வச்சு இந்த உடம்ப, மூச்சு காற்றை வச்சு ஒருவருடைய நினைவை, ஒருத்தன் வாழ்வை மாத்தலாம். மூச்சு காற்றுல ஓத்துக்கிட்டே இருந்தான். அவன் போய் ஒரு குருட்ட, சாமி என்ன படிச்சாலும் மனசுல நிக்க மாட்டேங்குது சாமி, மறந்து மறந்து போகுது.
ஒவ்வொரு வகுப்புலயும் ஒரு வருஷம் 2 வருஷம் தோத்து தோத்து தான் போக வேண்டியது இருக்குன்னா. அவரு சொன்னார், வா நான் உனக்கு சொல்லி தரேன்னு சொல்லி உட்கார வச்சு மூக்குல ஓடக்கூடிய 2 வாசியும் பார்க்க சொல்லி, இந்த இடது பக்கம் போகாம வலது பக்கம் ஓடு. பாடம்லாம் படிக்க போகிற பொழுது ஸ்கூலுக்கு போகும்போது வாத்தியார் முன்னால் இருக்கும்போது நீ எங்க போகணும், வலது புறத்தில் உன்னுடைய வாசி போகணும். அப்படியே நீ பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பாருன்னாரு. அவனும் அதே இடத்துல போனான். இப்ப வாத்தியார் சொல்றதெல்லாம் அப்படியே மனசுல வந்து பதியும். இப்ப அதையும் தாண்டி அவர் என்ன இப்ப பேசுவாருன்னே தெரிஞ்சு போகுது. எக்ஸாம்ல போய் அப்படி கொஸ்டின் பேப்பர் வாங்கினா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கு, எழுதலாம் 100 100. ஒண்ணுமே செய்யல, ஒரு மருந்து மாத்திரம் கிடையாது. அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், மருந்தென வேண்டாமாம் யாக்கை. இந்த உடம்புக்கு மருந்தே தேவையில்லை, உடம்புலயே இருக்குது, அதை நீ சீர் செய்து கொண்டா போதும், சரி செய்து கொண்டா போதும். வேற எல்லாம் இருக்கு. நீ ஒண்ணும் ஒரு பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளையே அமைய மாட்டேங்குது, ஆள் ஒண்ணும் அவ்வளவு பெரிய ஆளே கிடையாது, கொஞ்சம் ஏழ்மையான பொண்ணுதான், நார்மலான ட்ரெஸ் தான். ஆனா அதுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னு அது ஆசைப்படும். ஒரு சாமியார்ட்ட போனாங்க, வைத்தியத்தை போய் கேட்கிறாரு, நான் என்ன சாப்பிட்டா குண்டாவேன்? இன்னொரு சாமியார்ட்ட போய் நான் நல்லா அழகா ஆகுறதுக்கு என்ன வழி? இப்படி ஒவ்வொரு நாள்கிட்ட ஒன்னா கேட்டுட்டு போச்சு. ஒண்ணும் கரை தேவையில்லை, நீ நல்லா தின்னா நல்லா சூப்பரா வருவேன்னு குண்டு வயிறு சந்திச்சு எவன் பாப்பான். அப்புறம் அந்த மருந்தை போடுறேன் இந்த மருந்துன்னு முகத்துல எல்லாம் தடவி எல்லாம் பிம்பிள் ஆயிட்டு, முதல் இருக்கும் போதாவது கொஞ்சம் ஒரு மாதிரியாவது இருந்து இப்ப அதுவும் போயிடுச்சு. புரோக்கர் வந்து போட்டாவையே யார்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. இப்ப உள்ள போட்டா கொடுங்கிற இவங்க எடுத்து கொடுக்க முடியல. கல்யாணமே ஆகாதோன்னு அது ஒரு எண்ணம் உண்டாகி இப்போ ஒரு சித்தத்தை போறாங்க. அதான் அந்த சித்தர் என்பவர்கள் தான் குருகுலான்னு சொல்லலாம் மண்ணில். அப்ப அங்க போய் கேக்குறாங்க, என் பொண்ணு கல்யாணமே ஆக மாட்டேங்கிறவங்க, இதுக்கு என்ன செய்யணும்? நான் வந்து திருப்பம் தலை கொண்ட விக்கு வாங்கி வைக்கிறேன், மண்டையில் முடி கிடையாது, நெத்திக்கு மேல இருக்கும், பார்த்தா தெரியும், முழுக்க மண்டை தெரியும். பொம்பளைக்கு ஆரம்பத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தா எவனா விரும்புவானா, ஆம்பளை சொட்டையா இருப்பான். ஆனா அவன் பெற்றக்கூடிய பொண்டாட்டி இப்படி இருக்கணும், தலையில கொண்ட முடி கால் வரை இருக்கணும்னு ஆசைப்படுவான். அவனை அக்செப்ட் பண்ணுவான், ஒத்துக்குவான் இல்லையா? இப்ப இதுக்கு வந்து வித்து வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வித்தை வச்சுட்டே வருது. வரும்போதே வந்து மாப்பிள்ளை பார்க்கவங்க குனிஞ்சதுல விக்கு விழுந்து, அதுக்கு முதல்ல இருந்த மாதிரியே இருந்தாட்டி எல்லாம் சிரிச்சுட்டாங்க. இவன் வந்ததெல்லாம் 4-5 மாப்பிள்ளை தட்டி தட்டி போகுது. அப்பதான் அந்த சித்தத்தை கேட்கும்போது அவர் சொன்னாங்க, ஒண்ணுமே செய்ய வேண்டாம் தாயி, உனக்குன்னு ஒரு உடம்பு கிடைச்சது, உனக்கு அந்த உடம்பே போதும்.
எக்ஸ்ட்ராவே சேர்க்காதீங்க. நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்தா சரிப்படாது. ஒரிஜினலா இயல்பா ரியலா இரு. என்ன பார்த்தா யாருக்கு சாமி பிடிக்கும்? என்ன பார்த்தா யாருக்கு சாமி பிடிக்கும்? பிடிக்குமா? நீ நீயாக இருந்தா, நீ நீயாக இருந்தா புரியும். அது எப்படி சாமி நான் நானாதான் இருக்கிறேன்? இல்ல, உன் உடம்பு உன் உறுப்புக்கு இதை வச்சு நீ வாழ்க்கை அமைக்கலாமே. அது ஒரு மாதிரி கொஞ்சம் தப்பா பார்த்துட்டு, என்ன இந்த சாமியார் தப்பா சொல்லி கொடுப்பாரு போல இருக்கு, என் உடம்ப உறுப்பு வச்சு நான் வாழ்க்கை அமைக்கலாம்னா உலகம் போற போக்கு அப்படி எல்லாம் இருக்குது. அவர் சொன்னார், தாய் அப்படிலாம் நினைக்காதம்மா, உங்ககிட்ட ஒரு வாய் இருக்குது இல்ல, நல்லதுதான் பேசுவேன். பார்த்த உடனே ஸ்மைல் பண்ணு, கண் அப்படியே கீழே தாத்துக்க, நேரடியாக வாட்சுக்கெல்லாம் பார்க்காத. ஆம்பளையே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு எப்படி இருக்கணும், கண்ணு குஞ்சிடும், கீழே தாங்கணும். அதுல நிறைய ரகசியம் இருக்கு. உன் கண்ணை பார்த்தா உன்னை பத்தி தெரிஞ்சிருவான். நீ கண்ணு கீழே தாத்தேன்னா உன் கண்ணை அவன் பார்க்க முடியலன்னா அதுல இருந்து நீ தப்பிச்சிடலாம். வாயில எப்படி இருக்கணும், அன்பா பேசணும், இயல்பா பேசணும், ரசிக்கிற மாதிரி பேசணும். இது போதும், எல்லாம் ஒண்ணு. அடுத்த கட்டம், முதல்ல நேர்ல போய் நின்னுக்கு தம்முன்னு நின்றக்கூடாது, நின்றக்கூடாது. மாப்பிள்ளை பார்க்க வந்தா அவனை ஒரு ரூம்ல உட்கார வைங்க, ஒரு ஸ்கிரீனை போட்டுங்க, நீ ஸ்கிரீனுக்கு இந்த பக்கம் நின்னுக்க, இங்க இருந்து நீ அவர்கிட்ட பேசு, பழ கேளு. அதுக்கு பிறகு அக்செப்டன்ஸ் வந்ததுக்கு பிறகு நேர்ல பா. குடிச்சுக்கிட்டுனா அவங்கள்ட்ட இருக்க குறை கூட நமக்கு தெரியாது. பிடிக்கலன்னா நல்லது கூட தப்பா நினைக்கும். அவர் சொல்ற வேற ஒண்ணும் இல்லம்மா, மாப்பிள்ளையே வீட்டுல முன் வீட்டுல வச்சுங்க, ஒரு ஸ்கிரீனை போட்டுக்க, நீ அந்த பக்கம் நில்லு. மாப்பிள்ளை வந்தா உங்ககிட்ட பேசிட்டு நீங்க பேசுங்க, நீ அமைதியா பேசு, அன்பா பேசு, அவ்வளவுதான், இது போதும். இப்ப அந்த போல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க, உட்கார வச்சாங்க, பொண்ணு அங்க நிக்க வச்சுக்கிட்டாங்க. இப்ப மாப்பிள்ளை கேக்குறாரு, மாப்பிள்ளை தோழன் வந்தாங்க. மாப்பிள்ளை தோழன் சொல்றான், என் பொண்ணை காட்ட மாட்டாங்களா? அப்போ பொண்ணுக்கு அப்பா சொன்னார், என் பொண்ணு எல்லாரையும் பார்க்காதுங்க, அவளுக்குன்னு யாரு உரிமையாகிறாங்களோ அவங்களுக்கு தான் பாவம். இப்ப அவன் தான் வந்திருக்கான், கூட நீங்க வந்திருக்கீங்க, என் பொண்ணு யாரையும் பார்க்கல, அவ மாப்பிள்ளை மட்டும்தான் பாவம். இது அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆஹா, இது சூப்பர் கேரக்டர், நம்மளை மட்டும்தான் பார்க்கணும். இப்ப அவன் என்ன பண்ணிட்டான், சரி பரவாயில்ல அங்கேயே நிக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து பாத்துக்கிறேன். கொடுத்துட்டானா, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டானா, சரி ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்களேன், ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு சொன்னான். இப்ப இவரு அது பொண்ணுட்ட, நீ ஏதாவது பேசுனா பேசுமா. அந்த பொண்ணு அங்க இருந்து, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கிறீங்களா? கேட்ட உடனே இவனுக்கு என்ன ஆயிட்டு, எல்லா பையனோடும் நம்மளை முறைச்சு பாக்குறான். அப்படி கேட்கறான், நல்லா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா? எவ்வளவு அன்பு அந்த குரலே அவனை வந்து டச் பண்ணிச்சு. இந்த குரல் போதும், பி சுசீலா குரல் இல்லையா, வேற ஒண்ணுமே வேண்டாம். அங்கேயே முதல் ஒரு 25%, இப்போ ஒரு 25, 50% அக்செப்டன்ஸ். இப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சு, நீங்க ஏதாவது என்கிட்ட கேட்க விரும்புறீங்களான்னு. இல்ல இல்ல, உங்க குரலே எனக்கு பிடிச்சு போச்சு. இப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் ஒரு காஃபி போட்டு தரேன், குடிக்கிறீங்களா, குடிச்சிட்டு போங்க. நீங்களே போட போறியா? ஆமாங்க, அவங்க கடையில வாங்கி வைக்க சொன்னேன். மாப்பிள்ளை வந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்காக கடையில காஃபி டீ பச்சி எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம்னு சொன்னாங்க எங்க அப்பா அம்மாவும். நான் அதுக்கு சம்மதிக்கல. ஏன்னா ஆயுள் பூரா நான் அங்க இருந்து நான் தானே சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால என் டேஸ்ட் அவங்களுக்கு தெரியணும், எனக்கு சமைக்க தெரியணும், அவங்களுக்கு புரியணும். அதனால நானே டீ போட்டு கொண்டு வந்து கொடுப்பேன். அவர் குடிச்சிட்டு பதில் சொன்னதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டாங்க எங்க வீட்டுல. கொண்டு கொண்டு வந்தாங்க. இவனுக்கு உச்சியில வச்ச மாதிரி இவன் என்ன நான் நினைச்சிட்டு வந்தான், அவளைதான் சமைக்க வைக்கணும், உனக்கு சமையல் தெரியுமா, அதெல்லாம் பல கேள்வி கேட்கணும்னு வந்தான். அவளையும் விட சொல்லிட்டா. இப்ப டீய போட்டு வந்தா. டீய போட்டு வந்து அப்படி குனிஞ்சுக்கிட்டே வந்தான். அவன் மூஞ்சியே பார்க்கல, குனிஞ்சிட்டே வந்து நின்றான். டம்ளரை வாங்கினான், அப்படியே வாயில தொட்டு பார்த்தான். அப்பளம் பேச இவன் அவன் மூஞ்ச பார்க்கல, இவனுக்கு ஒரு வெக்கம் வந்துச்சு. இவ்வளவு அழகான பொண்ணு, தப்பி தவறி நம்ம வாயில இருந்து எதுவும் குறை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவதாங்க என் மனைவின்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பா அம்மா தான் கூட்டிட்டு வரேன்னு நினைச்சேன். முடிஞ்சு போச்சா? இப்போ விக்கு வச்சாலா, இமாமி பூசினாலா, லிப்ஸ்டிக் போட்டாளா, நகைகள் எல்லாம் போட்டு மாட்டிட்டு இருந்தாளா, ஒண்ணுமே இல்ல. இயல்பான குணம். மருந்தென்ன வேண்டாவாம் யாவை. அன்பு உங்கள்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அந்த அன்பை புடிங்க தேடி. உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா இறையிடம் இருந்து வந்தவங்க நீங்க. கொஞ்சம் கட்டுக்கள்லாம் எங்கேயோ அது குரு தான் வந்து என்ன பண்ணுவான்னு கண்டுபிடிச்சு குருவிடம் இருந்துதான் அன்பை பெற வேண்டியதா உங்கள்கிட்ட இருக்குது. ஆனா உங்களுக்கு தெரியாது. அப்ப குரு சொல்லுவார்.